வாருங்க, இவனுக்கு காலையிலேருந்து கம்முன்னு இருந்தேன். இந்த டாக் வந்துச்சோ இல்லையோ பாருங்க, கத்துறதை பாருங்க. இவனுக்கு தானே முறுக்கு போட்டுக்கிறாங்க. வேறு முறுக்கு போயிட்டு இந்தா நீ போடுவா, நீ போடுறியா முறுக்கு போடுறியா? வாருங்க, டாக் வந்து என்னையாட்டே இருக்கிறாங்க. நானும் சின்ன வயசில் பிடித்த நாய் நாயின்ட்டே கிடப்பேன். இந்தா போடு, இந்தா போடலாமா முறுக்கு போடலாமா? இரு பேக் கேமராவில். இந்தாடா பாருங்க, எப்படி மெதுவாக வாங்குது பாருங்க. எப்படி மெதுவாக வாங்கி சாப்பிடு பாருங்க. ஆ இவனை பாருங்க. தொடணுமாமா இப்போ போய் அந்த நாயை. அதே குடி திங்கும்போது தொந்தரவு பண்ணக்கூடாது சாமி, பாவம்ல நாய்க்குட்டி. காலையிலேருந்து இது காணாங்க, எங்கே போச்சுன்னே தெரில. இப்போ கரெக்டாக வந்து இவங்க அம்மா பாட்டு அழுதுட்டு இருந்தாங்களா, சரி வெளியில் சும்மா காட்டலான்ட்டு வெளியில் கரெக்டாக கேட்டுக்கிட்டு போகிற கேட்டுக்கிட்டு படுத்துக்கிறான். இப்போ கம்முனுக்குறானே அமைதியாக, பரவாயில்லையே. சரி அதுக்கு இன்னொரு நான் இது கொடுப்போமா முறுக்கு? பாருங்க, இதுக்குன்னே தான் முறுக்கு வாங்கிட்டு வந்தாங்க உண்மையிலேயே. அப்படியே வெளியே போயிட்டு இதுக்குன்னே தான். இப்போ பாருங்க கொடுக்குறேன் பாருங்க, எப்படி மெதுவாக வாங்குவேன் பாருங்க. இங்க பாரு பாருங்க எப்படி மெதுவாக வாங்கி சாப்பிடுது பாருங்க. ஆதிக்குட்டி மயிலுமா உன்னை காணோம்னு எத்தனை பேர் கமெண்டில் கேட்குறாங்க. ராதிகா பாப்பா கேட்டே இருக்குது. ராதிகா சிஸ்டருக்கு ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு தாங்க, ஹாய் சொல்லு, ஹாய் கேட்டு. ஆதிரன் என்ன பண்ணுறான்னு கேட்குறாங்க. ஹாய் சொல்லு, நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு காட்டு கேளு. இந்த நாய்க்குட்டியில் மும்முரமாக்குறான் பாருங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் நடந்துட்டுருக்கு. எப்படி சாப்பிட்ருக்கு பாருங்க, பாட்டுக்கிறான் பாருங்க. எப்படி ஜாமுன்னு. அதுக்கும் பசிக்கும்ல பாவா. சாப்பாடு போட்டுடலாம் அப்புறமா. சாப்பாடு இருக்குன்னு நினைக்கிறேன், போய் பிணைஞ்சு போடணும் ஃப்ரெண்ட்ஸ். அச்சே அச்சே, அவனை பிடிக்கணும். அப்போ முடி கொட்டுது நாயாகம், அது பூரா உண்ணியாக்குது. இரு குளிக்க வச்சுட்டு அப்புறம் உன்னை தோட்டலாம். பாருங்க ஆதிக்குட்டி அழகா முறுக்கு சாப்பிட்றாரு. இவனுக்கு இந்த பாருங்க முறுக்கு போடலினோடனே அந்த பாக்கெட்டை தூக்குறதுக்கு போகுதுங்க இந்த நாய். போடு உண்டா இருறா, முத்தண்டை வாங்கிட்டு வந்துக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன அப்டேட்டு. நாளைக்கு மிகப்பெரிய, நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு மிகப்பெரிய ஒரு அப்டேட்டோடு சந்திக்கிறேன்.